Fresh show நம்ம முதல்ல போடுறோம், எப்படி ஏற்றுப்பாங்க எனக்கு பயம் இருந்துச்சு. நல்லா ஆனஸ்ட்டாக வேலை செஞ்சுருக்கிறோம், அது எப்படி அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு நான் பயத்தில் வந்து இருந்துகிட்டே இருந்தேன். ஆனால் படம் பார்த்துட்டு வெளில வரும்போது ஒவ்வொருத்தரும் கட்டி பிடிச்சி என்கிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Thank you, thank you, thank you. இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த பத்திரிகையாளருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தை நீங்கள் தான் கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கணும். ஏன்னா நீங்கள் அங்கே சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, நான் நிறையா ப்ரெஷ் ஷோலாம் வந்து வேற ஒரு படம்லாம் வந்து பார்த்துருக்கிறேன். அப்படி வேடிக்கை பார்த்த ஒரு பையனுக்கு நீங்கள் எல்லாருமே இவ்வளோ ஒரு அன்பு ஆதரவு கொடுத்து சூப்பர்ப்பா, நல்லா இருந்ததுப்பா, உங்ககிட்ட இருந்து இப்படி ஒன்று எதிர்பார்க்கலப்பான்னு சொல்லும்போதுதான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. நான் இதுதான் சொல்கிறேன், ரொம்ப எமோஷனலாக இருக்கேன் நான் இன்னைக்கு. என்னன்னு சொல்ல தெரியல, எனக்கு ரொம்ப ரொம்ப எமோஷனலாக இருக்கேன். ஏன்னா யாரோட ஃபேஸோ ஸ்க்ரீனில் பார்த்து கை தட்டினேன், எனக்கு என் ஃபேஸை பார்த்து நான் சொல்ல டைலாக்குக்கு நான் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் கை தட்டும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you. ஒரே ஒரு நன்றி, நான் ஒரே ஒரு நன்றி சொல்லணும். எல்லாருக்கும் நன்றி சொல்ல தானே ஒரே ஒரு நன்றி சொல்லணும். தமிழ் மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே இந்த பாலாவின் சார்பாக பாதம் தொட்ட நன்றிகள். உங்களுடைய அன்பு ஆதரவு தான் இங்கே நான் இன்னைக்கு ஒரு கதை நாயகனா நிற்கிறேன் அப்படின்னா உங்க அன்பு ஆதரவு தான். ஒவ்வொரு வாட்டியும் கமெண்ட்ல வந்து பாலா நீ நல்லா இருக்க, ஹீரோ மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நீங்க சொல்றீங்க. நான் இன்னைக்கு இல்லை என்னைக்குமே நான் சொல்றது ஒரே வார்த்தை திருப்பி திருப்பி சொல்ல நினைக்காதீங்க. நான் இங்கே நிற்கிறேன்னா அது தமிழ் மக்கள் போட்ட பிச்சைனால தான் நான் இங்கே நிற்கிறேன். ரொம்ப நன்றி. கடைசி வரைக்கும் உங்க எல்லாருக்கும் தமிழ் மக்களுக்கு நான் நன்றி உள்ளவனா இருக்கும்னு நினைக்கிறேன். Love you, love you, love you.